அஜ்மீர் ஹஜா மொயினுத்தீன் சிஷ்டி கத்தசல்லா அவர்களுடைய கையை பிடித்து இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன், நான் தௌபா செய்து விட்டேன் என்று சொன்னவர்கள் லட்சக்கணக்கான பேர். இது எதுவும் நூறோ ஆயிரமோ இல்லை பெயர்களெல்லாம் பதிவு செய்வதற்கு. அவர்களிடத்தில் பையத்து செய்தார்கள். எக்கச்சக்கமான ஹலீஃபாக்கள் அவர்களுக்கு இருந்தார்கள். யாராவது சொல்லுங்களேன் என்று கேட்டால் மிக முக்கியமான ஹலீஃபா டெல்லியில் இன்றைக்கும் துயில் கொண்டிருக்கிற அல்லாமா குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி, காக்கின்னு சொல்றாங்க, உருதுல எல்லாம் அப்படி எழுதுறாங்க. குத்துபுத்தீன் பக்தியார் காக்கி அவர்கள், அவர்களுடைய மசார் டெல்லியில் இருக்கிறது. இவர்கள் அஜ்மீர் நாயகத்தினுடைய ஹலீஃபா. அஷேக் ஹமீதுத்தீன் நாகூரி அவர்கள் இவர்களுடைய ஹலீஃபா. அஷேக் வஜீஹுத்தீன் அவர்கள் ஹலீஃபா. அஷேக் புர்ஹானுத்தீன் பத்வி ஹலீஃபா. அஷேக் சுலைமானுல் காசி ஹலீஃபா. இப்படி நிறைய பேர். ஹிலாஃபத் என்பது எனக்கு பின்னாலே இந்த ஆன்மீக பாட்டையை எடுத்துக்கொண்டு நீ நடக்கலாம் என்று கொடுப்பது. தங்களுடைய மகனார்களில் அஷேக் ஃபஹ்ருத்தீன் இப்னு ஹஜா மொயினுத்தீன் சிஷ்டி அவர்களுக்கு அது கொடுக்கப்பட்டதாகவும் குறிப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை முழுக்க உலகத்திலே இறைநேசராக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற எல்லாருக்கும் இவர்கள் ஒரு ROLE MODEL. காலமெல்லாம் வணக்கசாலி, காலமெல்லாம் பேணுதல். கொஞ்ச நேரம் நைட்ல தூங்குவாங்க, தூங்காம இருக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. மீதி நேரம் எல்லாம் இபாதத், மீதி நேரம் எல்லாம் முராக்கபா என்று சொல்லக்கூடிய ஆழ்நிலை தியானம். கம்மி ரிசுக்குல மட்டும் குடும்பம் நடத்துறவங்க கூட அதிகமா வச்சுக்கவும் மாட்டாங்க. கலீலுர் ரிசுக்கு தான் அவர்களுடைய இது. காலமெல்லாம் தண்ணீரிலே ரொட்டியை முக்கி சாப்பிட்ட பெருமகன் குதுபுத்தீன் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், இருபது வருஷம் நான் ஹித்மத்துல இருந்தேன். யாரு கூட? ஹஜா மொயினுத்தீன் சிஷ்டி அவர்கள் கூட. தலையணையில அவங்க தலை வச்சு படுத்து நான் பார்த்ததில்லை, நான் பார்த்ததில்லை. இப்படி ஏராளமான இறைநேசர்களுக்கு உரித்தான ஏழ்மையும் எளிமையும் கலந்த வாழ்க்கை. இந்த இருபது வருஷ காலத்துல நான் அவங்கள்ட்ட ஒரு நாள் கூட அவங்க தனக்கு துவா செய்து நான் பார்த்ததில்லை. ட்ரெஸ் பார்த்தா ஃபக்கீர்களுடைய ட்ரெஸ், எப்போது பார்த்தாலும் கேட்ட போதெல்லாம் விளக்கப்பட்ட நாட்களை தவிர வேறு நாட்களில் நோன்பு வைப்பதை பழக்கமாக கொண்டிருக்கிறார்.